ஏப்பா குரேஷி, உனக்கு ஏன் இவ்வளவு அக்கறை? யாருக்கும் இல்லாத அக்கறை. எல்லாரும் அவன் அவன் வேலையை பார்த்துட்டு எவ்வளவு விவரமாக ஒதுங்கி போகிறான், தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரியே போகிறான்ல, நீ மட்டும் குறுக்க இந்த குரேஷி வந்தா அப்படின்ற மாதிரி வந்து குதிச்சா குறவலையிலையும் குறுக்குலையும் மிதிக்கத்தான் செய்வாங்க. அந்த மிதியை வாங்கிட்டு ஏற்கனவே manimegalai போட்ட வீடியோவில் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டார். அவர் ஏதோ நல்ல எண்ணத்தில் தான் போட்டிருப்பாப்புல நானும் நினைக்கிறேன். அவரும் அதைத்தான் சொன்னாப்புல, அதாவது எங்கிருந்தாலும் வாழ்க அப்படின்ற மாதிரி ஒரு அவர் அந்த கமெண்ட்டுக்கு பதில் கமெண்ட்டை போட்டார். பட் manimegalai அதை மதிக்கவே இல்லைன்னு வைங்கள. அதை மற்ற எல்லா கமெண்ட்டுக்கும் ரிப்ளை பண்ணிச்சு, ஹார்ட்டு போட்டுச்சு, அந்த ஸ்மைலி போட்டுச்சு, எல்லாம் போட்டுச்சு. ஆனால் பாருங்கள், குரேஷிக்கு மட்டும் அது வந்து அந்த தட்டில் ஒன்றுமே போடலை. அவரும் கையேந்தி நின்றுருக்காப்புல. பட் ஆனால் இல்லைப்பா, நான் போடுற அளவுக்கு அந்த பாத்திரத்தில் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதை தட்டி விட்டு போயிடுச்சு manimegalai. ஆனால் manimegalaiக்கு கீழே இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர், டேய் நீ யார், எப்படிப்பட்டவன் எல்லாம் தெரியும், நீ அதாளு தானே, உன்னை யார் இப்போ இங்கே வர சொன்ன, நீ ஏன் தேவையில்லாமல் இங்கே ஆஜராகிற அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் போட்ட உடனே என்னடா அது செட்டில் உட்காந்து பார்த்த மாதிரியே எல்லாத்தையும் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்து வெக்ஸ் ஆகி அந்த கமெண்ட்டை அவர் டெலீட் பண்ணிட்டார். அவர் என்ன நினச்சி போட்டுருந்துருப்பார், manimegalai நமக்கு ஏதாச்சும் சரி thanks அண்ணா, ஓகே அண்ணா, I know அண்ணா அப்படின்ற மாதிரி சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று அப்ரிஷியேட் பண்ணி manimegalai அந்த கமெண்ட்டுக்கு கீழே ஏதாவது பாசிட்டிவ், ஏன்னா இவ்வளோ பேருக்கு மத்தியில் அது போட்டுச்சுன்னா திட்ட முடியாது இல்லையா, அதனால அப்படி போடுன்னு நினச்சிருந்துருப்பாப்புல. அது அதை கண்டுக்கவே இல்லை. இவரும் அம்மா இந்த படம் மூன்றாம் பிறை கமல் மாதிரி ஆகிட்டாப்புல குரேஷி, உன்னை யாருன்னு எனக்கு தெரியலையே அப்படின்ற மாதிரியே manimegalai போயிடுச்சு. இப்போ அதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு வீடியோ, அதாவது யாரு மேலே தப்பு, நான் அந்த செட்டில் இருக்கேன், எனக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரையும் சொல்கிறேன், உனக்கு மட்டும்தான் தெரியும், அங்கே இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். டேய் விஜய் டிவி, முதல்ல உனக்கு ஒரு விஷயம், எது எதுக்கோ குறும்படம் போறீல்ல, முதல்ல இதுக்கு ஒரு குறும்படத்தை போட்டு வர, இவ்வளவு நாளைக்கு போடாமல் இருக்கிறான்னா அது ஏன் அப்படின்னு தான் தெரிய மாட்டேங்குது. இந்நேரத்துக்கு அவன் ப்ரொமோவை போட்டு இறக்கியிருப்பானே, why it's happen, why manimegalai out? இல்லை Priyankaவோட இமேஜை கூட்டுறதுக்காக உள்ளது உள்ளபடியே போட முடியாது. போட்டால் manimegalai அதுக்கப்புறம் நேராகவே பேசி, இது வரைக்கும் வந்து மறைந்திருந்து தான் பேசிகிட்டு இருந்துச்சு. இனிமேல் அது ஸ்ட்ரைட்டாக ஃபேஸ் டு ஃபேஸு அதுவாக நடந்துச்சு, நான் சொல்ல வேறு நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லி அதுவும் பேச ஆரம்பிச்சிடும். அதனால அவன் இது வரைக்கும் போடாமல் இருக்கான்னு நினைக்கிறேன். குரேஷி ஆரம்பத்தில் என்ன பண்ணாப்புல, வீடியோ ஆரம்பத்திலேயே எல்லார்ட்டையும் வந்து ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டாரு.
நான் யார் பக்கமும் சப்போர்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் வீடியோவை முழுசாக கடைசி வரைக்கும் பார்த்தோம்னா அது Priyanka வுக்கு பேண்ட்டு துவச்சிக்கிட்டு இருந்தாப்புல, அது வேறு. கடைசி வரைக்கும் முடியிறப்ப நான் Priyanka வுக்கு சப்போர்ட்டே பண்ணலைங்க, இது வந்து நான் உள்ளதை உள்ளபடியே சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லி விட்டேனே. இங்கே பார், இந்த உருட்டெல்லாம் எங்ககிட்ட உருட்டாது. அதனால் அதாவது அவர் மேலே உண்மையிலே ஓரளவுக்கு ஒரு மரியாதை வச்சுருந்தாங்க, ஒரு நல்ல பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதை வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த மரியாதையை பாவம் Priyanka வுக்காக அவரே ஏலத்தில் விட்டாப்புல. யார் வேணாலும் எடுத்து என்ன வேணாலும் என்னை அடிக்க, வேறு வழி இல்லைப்பா, நான் manimegalai மாதிரியெல்லாம் ஓப்பனாலும் எதையும் பேச முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு தைரியமும் பத்தாது. நான் அவங்க சொல்லி கொடுத்தாங்க அதே மாதிரி நான் பேசுகிறேன். அந்த ஸ்கிரிப்டு கிஃப்ட்டு எல்லாமே அங்கேருந்து வந்திருக்கேன். ஏதாச்சும் ஒன்று பிசகுச்சு இல்லை ஏதாவது குலோ துங்குவை விட்டு விட்டானையா அப்படின்ற மாதிரி அடிப்பாங்க. அதுக்காக அவரும், ஆனால் நீ என்ன பூசினாலும் மண்டை மேலே உள்ள கொண்டே மறந்துட்ட பத்தியா நீ என்ன, அதாவது நீங்கள் சொல்லலாம் நாங்கள் வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் ரொம்ப நியாயமாக இருப்போம், நீ Priyanka வோட நாடா அப்படின்றது எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாகி போச்சு. இப்போ உனக்கு வேறு வழியே இல்லை, அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ண மாதிரி நீ அந்த வீடியோவையும் டெலீட் பண்ணாதான் உண்டு. ஏன்னா எவரையும் நீ போய் கீழே பாரு, ஒருத்தனாவது உனக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. நீ ஏன்னா உள்ளது அங்கே என்னென்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அது வெட்ட வெளிச்சமாக பேரை மட்டும்தான் சொல்லலை, மற்றபடி புட்டு புட்டு வச்சுட்டு போயிடுச்சு அந்த உள்ள. அட்லீஸ்ட் அங்கே இருக்கிற மாதிரில அந்த இதுலேயே அவர் சொல்லியிருக்க வேண்டிய manimegalai இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, manimegalai இப்படி செஞ்சிருக்கக்கூடாது. அப்புறம் ஏதாவது நல்லா வாயில் வந்துடும். அது என்ன பண்ணாலும் அதாவது நல்லா பீடாவை நல்லா ஓட்டு நல்லா குழப்பி உன் மூஞ்சியில் துப்புனாலும் அதை வந்து நீங்கள் பூசி மொழுகி இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி சீயக்காய் மாதிரி தேய்ச்சி குளிப்பிய. இந்த பிள்ளை உங்களுக்கு பன்னீரை தெளித்தாலும் எச்ச தெளிக்கிற மாதிரி எச்சி துப்புன மாதிரி இருக்கு இல்லையா? சரி ரைட்டு, பரவாயில்ல, இருந்துட்டு போகுது. இதுதான் குரேஷியோட வழக்கம். பட் இருந்தாலும் இந்த வழக்கத்துக்கு நீ வளர்க்காமலே இருந்திருக்கலாம். இப்போ உன்னைய போட்டு விளக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க வாடி வாடு. இதுதான் வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறது அப்படின்றது. ஆக்சுவலி இது வந்து குரேஷி எவ்வளோ போராடி இருப்பாப்புல, கெஞ்சி கேட்டிருப்பாப்புல, வேண்டாம்டா இப்படிலாம் வீடியோ போட்டால் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா, என்னைய தாண்டா அடிப்பாங்க. இருந்தாலும் பரவாயில்ல தம்பி, எவ்வளோ அடித்தாலும் என்ன கடைசியில் அவனா உனக்கு சோறு போட போகிறேன், மாதம் மாதம் அக்கௌண்ட்டில் காசு கொடுக்குறது யார், சோப்பு கொடுக்குறது யார், எல்லாம் நான் தானே. எவ்வளவு எவன் என்ன பேசுனாலும் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாத, இதை மட்டும் நீ தூக்கம், அதாவது Priyanka வை மட்டும் விட்டுறாதங்கன்னா. அதனால் அதை நீ கட்டியாக பிடிச்சிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். manimegalai கோச்சிட்டு போன மாதிரிலாம் போயிடாதப்பா, அப்புறம் வெளியில் போனீங்கன்னா பாவம் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க போல். பட் இருந்தாலும் ஓகே குட். kureshi அவரோட கடமையை அவர் செஞ்சுட்டார். அந்த பதில் கடமைக்கு தான் நம்ம இதை செய்ய வேண்டியதாக இருக்குது. நம்மளை தானே, நம்மக்கிட்ட தானே வந்து உட்காந்துருக்காங்க, நம்ம கேட்டு தானே ஆகணும், அதை சொல்லித்தானே ஆகணும். manimegalai பக்கவா kureshi பக்கவான்னு இப்போ ஆகிப்போச்சு. அதான் இப்போது எல்லோரும் Priyanka வை மறந்துட்டாங்க, அதை அப்படியே டைவர்ட் பண்ணி kureshi பக்கம் போயிட்டாங்க. பாவம் யார் வந்து.